இந்தியாவிடமிருந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்கியது தங்கள் நாட்டு ராணுவத்தின் பலத்தை அதிகரிக்க உதவியதாக பிலிப்பைன்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹென்ரிக் மனாலோ கூறியுள்ளார். பிரம்மோஸ் ஏவுகணையானது இந்தியா மற்றும் ரஷ்யாவின் கூட்டு தயாரிப்பில் உருவானதாகும். சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரியில் இந்தியாவிடம் இருந்து பிலிப்பைன்ஸ் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் வகை ஏவுகணைகளை சுமார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் வாங்க ஒப்பந்தம் செய்தது. இதன் மூலம் பிரம்மோஸ் ஏவுகணைகளை கொள்முதல் செய்த முதல் நாடாக பிலிப்பைன்ஸ் மாறியது. இந்நிலையில் டெல்லியில் அப்சர்வர் ரிசர்ச் அறக்கட்டளை மற்றும் இந்திய வெளியுறவுத்துறை இணைந்து நடத்தும் ரைசினா மாநாட்டில் பங்கேற்க என்ரிக் மனாலோ இந்தியா வந்தடைந்தார். அப்போது எக்கனாமிக் டைம்ஸ் நாளிதழுக்கு அவர் கொடுத்த பேட்டியில், இப்போது நிலவி வரும் புவிசார் அரசியல் சூழல் காரணமாக ஒவ்வொரு நாடும் தங்கள் இராணுவத்தை பலப்படுத்த வேண்டியது கட்டாயமாகியுள்ளது. பிலிப்பைன்ஸ் என்பது தென்சீன கடலில் அமைந்துள்ள ஒரு தீவு நாடாகும். ஆனால் முழு தென்சீன கடலுக்கும் சீன உரிமை கோருகிறது. எனவே நாங்கள் கடற்படையின் பலத்தை அதிகரிக்க வேண்டியது அவசியமாகிறது. எனவே இந்திய கடற்படையுடன் ஒருங்கிணைந்து செயல்படுகிறோம். சில மாதங்களுக்கு முன்னர் இந்திய கடற்படையுடன் இணைந்து கூட்டு ராணுவ பயிற்சியை மேற்கொண்டோம். இந்தியாவிடம் இருந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை பிலிப்பைன்ஸ் வாங்கியது எங்கள் நாட்டு ராணுவத்தின் பலத்தை அதிகரிக்க உதவியது. வரும் ஆண்டுகளில் பல துறைகளில் இந்தியாவுடன் ஒத்துழைப்பை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளோம் என்று என்ரிக் மனாலோ கூறினார்.